திரும்புகிற இடமெல்லாம் சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், ஏனைய மக்களோடு மக்களாக பேசுகிற நேரத்திலும் சரி, இந்த விமான விபத்து பற்றி தான் நேற்றைய தினம் பேர் அதிர்ச்சிக்குள்ளான இந்த உலகத்தையே சோகத்தில் ஆழ்த்திய அந்த ஏர் இந்தியா இல்லையா, அகமதாபாத்தில் நடைபெற்ற விமான விபத்து பற்றி தான் எல்லோருமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம். நிச்சயமாக அது பற்றி நாங்கள் பிறகு பேச வேண்டும். நிறைய விளக்கமான விடயங்களை சொல்ல வேண்டும். நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக இதை பற்றி பதிவு செய்யத்தான் வேணும்.
ம்
ஆனாலும் மிகவும் கவலையா இருக்கு, வார்த்தைகள் தடுக்கும் எங்களுக்கு இதை பற்றி பேச முற்பட்டால்.
ம் உண்மையிலே நாங்களும் எங்களோட சூரியராகங்கள் நிகழ்ச்சியில் எத்தனையோ விமான கதைகள், விமானம் விபத்துக்குள்ளான கதைகள் எல்லாம் சொல்லியிருந்தோம்.
ம்.
விமானம் குலுங்கியது, நடுங்கியது, பயணிகள் ஒரு சில பயணிகள் காயங்களுக்குள்ள உள்ளானார்கள் அப்படியெல்லாம் சொல்லியிருந்தோம். ஆனால் இது பாருங்களேன், பயணித்த அனைவரும் ஒருவரை தவிர எல்லோருமே உடல் கருகி பலியான சம்பவம் பதிவாயிருக்கு.
நாங்கள் இந்த அகமதாபாத் விமான விபத்து சம்பந்தமாக நிறைய விடயங்களை பேச வேண்டியிருக்கிறது. நேற்று நாளில் முழு உலகமுமே அதிர்ந்து போன ஒரு சம்பவமாக இது மாறியது.
உம் கண்டிப்பாக. என்ன எத்தனையோ கனவுகளோடு நினைவுகளை சுமந்து கொண்டு குடும்பத்தில் இருக்கிறவர்கள் எல்லோருக்கும் பாய் பாய் சொல்லிவிட்டு ஒரு இரண்டு பிரித்தானியா பிரஜைகள் இரண்டு பேர் குட் பாய் சொல்லியிருந்தாங்க இந்தியாவுக்கு.
ம். அதுல ம்.
நாங்க
ஓ, இந்த மாதிரி நிறைய லைவ் வீடியோ, ஃபேஸ்புக் லைவ் போனது.
ம்
சுற்றுலா பயணிகளாக நாங்கள் இந்தியாவுக்கு வந்தோம், இந்தியாவை சுற்றி பார்த்தோம், மிகவும் அழகாக இருந்தது, நல்ல அனுபவம், மீண்டும் லண்டனுக்கு புறப்படுகிறோம், பாய் பாய் இந்தியா என்று வீடியோ பதிவு செய்தவர்கள்.
ம் மற்றது ஏசி வேலை செய்யல, அந்த அதற்குள் இருக்கிற ஸ்கிரீன்கள் எல்லாம் இருக்கைகளுக்கு முன்னுக்கு இருக்குன்னு தானே ஸ்கிரீன்கள் அதெல்லாம் வேலை செய்யலை என்றெல்லாம் போட்டிருந்தாங்க வீடியோவில் பதிவெல்லாம்.
ம். ம். நிறைய நிறைய, அதாவது ஒவ்வொரு மரணத்தின் பின்னாலும், ஒவ்வொரு உயிருக்கு பின்னாலும், ஒவ்வொரு இந்த இறப்பின் பின்னாலும் நிறைய கதைகள் இருக்கின்றன.
ம்
ஒரு குடும்பம், அதாவது மூன்று ஆண்டுகளாக கணவர், அவரும் ஒரு வைத்தியர், அவர் லண்டன்ல இருக்கிறார்.
ம் மனைவியும் ஒரு வைத்தியர், அவ இந்தியாவில் இருந்தாங்க.
ஆமாம். ம்.
அந்த இந்தியாவில் மருத்துவ வேலையை இடைநிறுத்தி விட்டு கணவரோடு சென்று குழந்தைகளை அழைத்து சென்று லண்டனில் நாங்கள் குடியேறலாம் என்ற நோக்கத்தோடு பயணித்தவர்கள் இல்லையா?
ம். பயணித்தவர்கள் அவர்கள் அவர்களும் இறந்து போயிருக்கிறார்கள். அதாவது இருநூற்று நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் செய்தார்கள். இதுல பன்னிரண்டு ஊழியர்கள் பயணம் செய்தார்கள். அது தவிர இங்கிலாந்து சேர்ந்த ஐம்பத்து மூன்று பேர் பயணம் செய்தார்கள்.
ம்
இவர் அனைவருமே இறந்து போன சம்பவம், ஒரே ஒருவர் மட்டும் தப்பித்த ஒரு செய்தி பதிவானது. அது தெய்வாதீனமாக அப்படி ஒரு சம்பவம் பதிவானது. என்னடா, அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் அருகில் தான் அவர் இருந்திருக்கிறார்.
ம் இலக்கம் பதினொன்றில் இருக்கை.
உம் அதனால் விமானம் விபத்துக்குள்ளாகிற நேரத்தில் பாய்ந்து குதித்து தப்பித்திருக்கிறார். ஆகவே மிகவும் சோதனைக்குரிய, வேதனைக்குரிய, மிகவும் சிக்கலுக்குரிய பல விடயங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இப்ப இதை பற்றிய விடயங்களை ஆராய்றதுக்காக ஒரு புலனாய்வு குழுவை இங்கிலாந்து இந்தியாவுக்கு அனுப்புகிறது.
ம்
இந்த விபத்துக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்றால், மிக பிரம்மாண்டமான பெரிய என்ஜின்கள் இரண்டை கொண்ட விமானம் இது. இரண்டுமே ஒரே நேரத்தில் எப்படி பழுதானது, எப்படி இரண்டுமே ஒரே நேரத்தில் இயங்காமல் போனது?
ம்
ஒன்று இயங்காமல் போய் மற்றொன்று இயங்கியிருந்தால் கூட இந்த விபத்து நிகழ்ந்திருக்காது. இதற்கு பின்னால் என்ன இருக்கிறது என்ற அனைத்தையும் ஆராய வேண்டும், கண்டறிய வேண்டும் என்ற அடிப்படையில் புலனாய்வு குழுவை இங்கிலாந்து இந்தியாவுக்கு அனுப்பியிருக்கிறது.
சரி, இருந்தாலும் எங்களது ஆழ்ந்த அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இன்னும் ஒரு பெண் வந்து உயிர் தப்பியிருக்கிறார். அவர் வந்து இந்த விமானத்தில் பயணிப்பதற்காக விமான டிக்கெட் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க.
ம்.
ஏர்போர்ட்டுக்கு வார நேரத்துல கடும் வாகன நெரிசலால பத்து நிமிடங்கள் தாமதமாகி விமான நிலையத்துக்கு வந்திருக்காங்க, குறிப்பிட்ட விமான நிலையத்துக்கு.
ம் ம்
அதனால அவங்க அதுல பயணம் செய்யல.
ம்
பிறகு இந்த துயர சம்பவத்தை அவங்க கேட்டு உடல் நடுங்கியதாகவும் தூக்கத்தில் ஆழ்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருந்தது. ம்
சரி, எனவே மிகவும் சோதனை, மிகவும் கவலைக்குரிய ஒரு சம்பவமாக பதிவாகியது. பாதுகாப்பாக அனைத்தும் இருக்க வேண்டும். போக்குவரத்துக்காக, பொது போக்குவரத்துக்காக மக்கள் நம்பி பயன்படுத்துகின்ற இது போன்ற விமான பயணமாக இருக்கலாம், வேறு எந்த பயணங்களாக இருந்தாலும் அந்த சேவைகளை வழங்குகின்றவர்கள் சரியாக தம தம தமது கடமையை உணர்ந்து, பொறுப்பை உணர்ந்து செயற்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கின்றோம்.
சுயர் டயர்களை எடுத்து போடுங்க. வாகனங்களுக்கு டயர் அப்படின்னாலே எல்லாருக்கும் முதலில் ஞாபகம் வருவது சுயர் டயர் தான். காரணம் இருக்கு ஐயா, காரணம் இருக்கு. நிகரற்ற நம்பிக்கை மற்றும் செயற்திறனுடன் இலங்கையில தொடர்ந்தும் முன்னணி வகிக்கும் டயர் பிராண்டாக இந்த சியட் விளங்குவதால் தான் எல்லோருமே எடுத்து போட்டுக் கொண்டிருக்காங்க. நீங்களும் போடுங்க. அது மட்டுமல்லாமல் வருடாந்தம் பார்ப்பீர்களானால் ஒன்று தசம் இரண்டு மில்லியன் டயர்கள் விற்பனை ஆகுது இலங்கையில. இது ஏனைய டயர்களிலும் விட அதிகமாக விற்பனை எண்ணிக்கையாக கொண்டிருக்கிறது. ஆகவே மக்களை கேட்டுக்கொண்டிருப்பீங்க, ஐரோப்பா, ஐக்கிய அமெரிக்கா உட்பட்ட நூற்று பத்திற்கும் அதிகமான நாடுகளின் நம்பிக்கையை வென்ற சியட் டயர் வென்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உலகில் மிகவும் உறுதியான டயர் பிராண்டுகளில் எட்டாவது இடத்தையும் பிடித்திருக்கிறது. ஆக நீங்க வெயிட் பண்ணக்கூடாது. உங்கள் வாகனங்களுக்கு என்ன வாகனமாக இருந்தாலும் சியட் டயரை போட்ட பிறகு நீங்க சீன் போடுங்கோ.
இலங்கை பொறுத்தவரையில இந்த நோய் தொற்று பற்றிய பரபரப்பு அதிகரித்திருக்கிறது. எலிக்காய்ச்சல் பரபரப்பாக இருக்கலாம், இன்ஃப்ளூயன்சா உள்ளிட்ட அனைத்தையும் பற்றி அதிகம் பேச வேண்டியிருக்கிறது உண்மையில்.
ம்
இதிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், மாஸ்க் அணிய வேண்டும், இடைவெளியை பேண வேண்டும் என இவை அனைத்தையும் செய்யுங்கள்.
ம்
தயவு செய்து பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று.
இதுவரைக்கும் இந்த கோவிட்டை பற்றி பேசுகின்ற பொழுது, கொரோனா பற்றி பேசுகின்ற பொழுது நாட்டில கோவிட் நைன்டீன் புதிய திரிபினால் பாதிக்கப்பட்டு இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க நவா. ஆக நாங்கள் அடிக்கடி உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், இந்த வாகன போக்குவரத்தின் பொது போக்குவரத்தின் போதும் அல்லது அதிகமான மக்கள் நடமாட்டத்தின் போதும் நீங்கள் வெளியில சென்று வருகிற நேரம் முகக்கவசங்களை அணிந்து கொள்ளுங்கள். யாருமே அணிகிற மாதிரி தெரியல, ஒரு சிலரை தவிர.
உம்
ஒரு சிலரை தான் காணக்கூடியதாக இருக்கிறது. அதிகமானவர்கள் முகக்கவசம் இல்லாம தான் போய் வாராங்க. ம்
மற்றது, இந்த நேற்றைய நாளில் சிறுவர்களை வேலைக்கு அமர்த்துவதற்கு எதிரான ஒரு தினம் என்று நாங்கள் காலையிலேயும் பேசியிருந்தோம். இது சம்பந்தமாக பல சட்டங்கள் வெகு விரைவில் வரப்போகின்றனவாம். சிறுவர்களுக்கு எதிராக இடம்பெறுகின்ற உடல் ரீதியான அச்சுறுத்தல்களோடு தொடர்புடைய தண்டனைகளை அவதானிக்க ஒழுங்கு விதிகளை விதிப்பதற்கான புதிய சட்டமூலத்தை மிக விரைவாக சட்டபூர்வமாக்கின்ற நோக்கில் பலவிதமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பாராளுமன்றத்திலும் அது பற்றி ஒரு வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டு சமர்ப்பிப்பதற்கும் தயாராகி கொண்டிருக்கிறார்களாம் என்று சொல்லப்படுகிறது.
ம்
மற்றது, யாசகம் கேட்கறதுக்காக, அதாவது பிச்சை எடுக்கிறதுக்காக யாசகம் கேட்கறதுக்காக சிறுவர்களை பயன்படுத்துதல் சம்பந்தமான விடயமும் இப்போது அவதானத்துக்குள் உள்ளாகி இருக்கின்றன.
ம்
சிறுவர்களை யாசகத்தில் ஈடுபடுத்துதல், அவர்களை நடமாடும் வியாபாரத்தில் ஈடுபடுத்துதல், கட்டாய பணிக்கு அமர்த்துதல் உள்ளிட்ட பல விடயங்களை அடையாளம் காண்பதற்கான நடவடிக்கைகளை வருகின்ற ஜூலை முதலாம் தேதியிலிருந்து மேற்கொள்ளப் போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில் அதெல்லாம் பிழையான விஷயம் என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உம்
எனவே அதிலையும் கவனம் செலுத்த போறாங்க, பார்க்கலாம்.
விமான விபத்தை அடுத்து மூடப்பட்ட அகமதாபாத் விமான நிலையம் மீண்டும் செயற்பாட்டுக்கு வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
ஆனால் இன்னும் ஒரு விடயம், அந்த அந்த விமான நிறுவனத்தினுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார், தன்னுடைய வாழ்நாளில் சந்தித்த மிக சோகமான ஒரு நாளாக நேற்று நாள் அமைந்து விட்டதாம் என்று குறிப்பிட்டு தன்னுடைய கவலையை பதிவு செய்திருக்கிறார். அந்த விமான விபத்தில் உயிரிழந்தவருடைய குடும்பத்தினருக்கு இந்திய பெறுமதியில் ஒரு கோடி ரூபாயை வழங்குவதற்கு இன்னும் சில நிறுவனங்களும் முன் வந்திருக்கின்றன. மிக பிரபலமான ஒரு நிறுவனம், நாங்கள் பெயரை பதிவு செய்யவில்லை, உலகின் மிக பிரபலமான நிறுவனங்களில் ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் முன் வந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
லிங்க் சமஹான் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தினமும் எடுக்க வேண்டிய ஒன்று. வீட்டில் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். காலை, மத்தியானம், பின்னேரம் என்று நீங்கள் பருகினால் உடலுக்கு நல்லது, நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நிறைய மூலிகைகள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. விஷ்ணு கிராந்தி, சிறுதக்கு, மரமஞ்சள், சுக்கு, ஆடாதோடை, பாட்பா பட்பாடகம், அதே மாதிரி கண்டங்கத்தரி, மற்றது சிச்சரத்தை, மிளகு, சீரகம், ஓமம், கொத்தமல்லி, அதிமதுரம், திப்பிலி என்று நிறைய மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்படுற மிகச்சிறந்த ஒரு பானமாகத்தான் இந்த சமஹான் காணப்படுகிறது. எனவே லிங்க் சமஹானை வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்நேரத்திலும் நீங்கள் பருகலாம், நல்லது உடம்புக்கு.
இந்தியா பக்கம் போயிட்டு வருவோம்.
போயிட்டு வரலாம். பாம்பு என்றால் பொதுவாக படையும் நடுங்கும் என்று சொல்வார்கள். பாம்புக்கு பயம் தானே எல்லாருமே.
ம் பாம்பை கண்டால் படபடத்து ஓடுவாங்க.
ஓ, நீங்கள் எப்படி பாம்பை கண்டா என்ன மாதிரி?
நான் சிரிச்சு கண்ணிப்பேன்.
ஏன் பாம்பு படம் எடுக்குதுண்டா?
ஏன் ஏ நாங்க அலறி அடிச்சுட்டு ஓடி அதை அதை தொட்டு அது சேட்டைகள் விட்டால் தான் அது கடிக்க வரும்.
ஆ, ஓகே,
ம் சும்மா நின்றா ஒரு இடத்துல பாம்பு போனால் அப்படியே போயிடும்.
சரி சரி சரி, ஓகே. அப்போ நீங்கள் பாம்பு வந்து முன்னால் நிற்க அது படம் எடுக்கிற போது நீங்கள் சிரிச்சு கொண்டு நிற்பீங்களா?
தெரியாதா உங்களுக்கு? ஓ, நான் பார்த்து ரசிச்சு கொண்டிருப்பேன்.
ஓ, என்னடா அது ஃபோட்டோ பிரிண்ட் எடுத்து தருந்தானே. சரி, இப்போ பாம்பு கதைகளை கதைக்க போகிறோம். இந்தியாவில் தான் உலகத்திலே அதிகமானவர்கள் பாம்பின் தாக்கம் காரணமாக பாம்பு கடியால் இறந்து போகிறார்களாம்.
ம் அதுவும் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டுக்கும் சுமார் ஐந்து தசம் நான்கு மில்லியன் மக்கள் பாம்புகளால் தீண்டப்பட்டு உயிரிழந்த சம்பவம் அங்கே பதிவாகிக் கொண்டிருக்கு. இதன் விளைவாக ஐம்பத்தி நான்கு லட்சம்.
அதாவது ஐம்பத்தி நான்கு லட்சம் என்ன? ம்
ஜெனிவாவில அண்மையில நடைபெற்ற எழுபத்தி எட்டாவது உலக சுகாதார சபையில உலகளாவிய ரீதியில இந்த பாம்பு கடி பணிக்குழு வெளியிட்ட அறிக்கையில தான் இந்த செய்தி வெளிவந்திருக்கு.
அதாவது ஐம்பத்தி நான்கு லட்சம் பேர் கடி வாங்குறாங்களாம்.
ம்
அதுல பலர் பாதிக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஓ கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் பேர் வரைக்கும் இறந்து போகிறார்களாம்.
இந்தியா இந்தியா தான் உலகத்திலே முதலிடம் பிடிச்சிருக்கு. ம்
இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் மரணங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றன என்று சொல்லப்படுகின்றன. பொதுவாக அந்த இந்தியாவில் பாம்புகள் சம்பந்தமான கதைகளை திரைப்படங்களாகவும் தொலைக்காட்சி தொடர்களாகவும் உருவாக்குறதும் அதிகம் என்ன தயாரிக்கிற சம்பவங்களும் அதிகம் இருக்கின்றன.
ம். அதிகம் அதிகம்.
பாம்புகள் எல்லா இடங்களையும் இருக்கின்றன தான். ஆனா பாம்புகள்கிட்ட ஏதோ ஏதோ ஒரு வகையில பாம்பு நெருங்கி வந்துட்டேன்னா நீங்க சொன்ன மாதிரி நாங்கள் பதறினால் அது டக்குன்னு கொத்த பார்க்கும், கடிக்க பார்க்கும்.
ம். ஆமா ஆமா. அது அதை அதை கொல்லவோ அல்லது அதை தி- திட்டி தீ- இது ஏதோ அதுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தை ஏற்படுத்துவ வரும் என்று அது உணர்ந்துரும்.
உம் இல்லாவிட்டா சில பேர்ட்ட வீடியோக்களை நீங்க பார்த்துருப்பீங்க, தூங்கி கொண்டிருப்பாங்க, பாங்கு பாம்பு தண்டப்பாட்டுக்கு வந்து அப்படி மேலே ஏறி அப்படி தண்டப்பாட்டுக்கு போயிடும்.
ஆ. ஆ, போயிரும்.
அந்த மாதிரியும் இருக்கு. ஆகவே சில சில விஷயங்கள் இருக்கு தானே. இப்ப நான் யானை துரத்தும் போது என்னென்ன தப்பிக்கணும், நேரம் ஓடக்கூடாது.
ஆ, வளைஞ்சு வளைஞ்சு ஓடணும் வேண்டுவாங்க.
ஆஹ் அந்த மாதிரி ஒவ்வொரு டெக்னிக் இருக்கு.
சரி.
சரி.